Hi hello welcome to the channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மட்டன் டேஸ்ட்டில் ஒரு vegetarian டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம பச்சை பயிர் வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு பச்சை பயிரை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதை தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இது கூட 3 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு ஏற்ப. இதை ஒரு வாட்டி ஓட்டிட்டு இது கூடவே சீரகமும் சோம்பும் அதுக்கு அடுத்த பேட்சில் போட்டு இந்த மாதிரி அரைக்கணுங்க. முன்னாடியே நம்ம அரைச்சோன்னா நம்மளுக்கு லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை ஜஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டினா போதுங்க. இதுக்கப்புறம் நம்ம இட்லி குண்டானில் இட்லி அவிக்கிற மாதிரி இதை வந்து இந்த மாதிரி வடை தட்டுற மாதிரி தட்டிட்டு இதில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஹாஃப் கப் பச்சை பயிர் எடுத்திருக்கேன். ஆல்மோஸ்ட் 5 to 6 இந்த மாதிரி பால்ஸ் கிடச்சிதுங்க. இதே எனக்கு வந்து போதுமானது. ஸோ இதை இந்த மாதிரி லைனாக அடுக்கி வச்சுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes நம்ம வந்து ஆவி காட்டி இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கணுங்க. இந்த டிஷ் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக நம்மளுக்கு மட்டன் டேஸ்ட்டில் இருக்குங்க. வெஜிடேரியன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ புரட்டாசி மாதத்துக்கு நம்ம வந்து நான்வெஜ் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அந்த டேஸ்ட்டில் இந்த குழம்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிரில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதை நம்ம எந்த ஃபார்மேட்டில் சாப்பிட்டாலுமே வந்து ரொம்ப நல்லதுங்க ஹெல்த்துக்கு. ஸோ இப்போ இதெல்லாமே அடுக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி காய வச்சு இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து இப்படி தான் வேக வச்சுருக்கேன். எல்லாமே வந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் இந்த மாதிரி வச்சுருக்கேன். Because இது ஆவியில் தான் வேக போகுது அப்படிங்கிறதுனால. இது வேகிறதுக்கு ஒரு 5 to 10 minutes ஆகுங்க. அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடான அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய ஆனியன்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனியன்ஸ் வந்து ஓரளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆக தேவையில்லை. Because நம்ம இந்த தக்காளி வெங்காயத்தை வறுத்து அரைக்க தான் போகிறோம். ஸோ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ரொம்ப சின்ன தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ 3 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி எல்லாமே நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய க்யூப்ஸாக தாங்க கட் பண்ணியிருக்கேன். Because நம்ம இதை அரைக்க தான் போகிறோம் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த ரெண்டுத்தையும் நல்லா சார்ட் பண்ணிக்கலாம். இது வதங்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 minutes ஆகுங்க. இது கூடவே இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ நான் வந்து ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் கூட சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். 2-3 மிளகும் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா நம்ம பச்சை பயிறு அரைக்கும் போதே நம்ம பச்சை மிளகா சேர்த்ததுனால இதில் வந்து மிளகு சேர்த்துருக்கேங்க. ஸோ இதெல்லாமே நல்லா ஃபைனாக நம்ம சார்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம நல்லா ஃபைனாக செஞ்சு அரைச்சி கொடுக்கும் போது பார்த்திங்கன்னா எந்த மிளகும் அவங்க எடுத்து வைக்க மாட்டாங்க. ஸோ இது நல்லா ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம பச்சை பயிறு நம்ம வேக வச்சது ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம கத்தியில் இந்த மாதிரி குத்தி பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் வரணுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. ஸோ இதை வந்து தண்ணி தெளித்து ஆற விடலாங்க. இந்த பச்சை பயிர்லேயே பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். வெறும்னே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து எண்ணெயும் இல்லாமல் ஆவியில் தான் வேக வச்சுருக்கோன்றதுனால ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை மட்டன் ஸ்டைலில் பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வந்து க்யூப்ஸ் க்யூப்ஸாக இதை கட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்ற வச்சு நம்மளுக்கு நல்ல மட்டன் சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ டேஸ்ட் மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கும் வந்து மட்டன் கிரேவி மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இது எல்லாமே வந்து நம்ம கட் பண்ண போகிறோம் க்யூப்ஸ் க்யூப்ஸாக. நெக்ஸ்ட்டு வந்து கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கொஞ்சமாக கிராம்பு, அதுக்கப்புறமா வந்து சீரகம், சோம்பு சேர்த்து கொஞ்சம் ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்து இதெல்லாமே நல்லா வறுத்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி போட்டு வறுத்தோம் இல்லையா? ஸோ அதை அரைச்சதை அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடலாங்க. அது கொதிக்கிறதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணியாச்சு. ஸோ இதை பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டன் ஃபீல் தான் வரும். ஸோ இப்போ இதை நல்லா சாட் பண்ணிக்கலாங்க. இதை ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சதுனால ரொம்ப நேரம் சாட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு இந்த எண்ணெயில் இது மிக்ஸ் ஆனால் போதும். அப்போ தான் இந்த வெங்காயம் தக்காளி இதோடு சேர்ந்து அந்த மிளகு, சீரகம், கிராம்பு அதோட அரோமாவும் சேர்ந்து வருங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் சாட் பண்ணாலே போதுங்க. ஏன்னா இதை ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சிட்டோன்றதுனால ரொம்ப நேரம் இதை சாட் பண்ண தேவையில்ல. இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூனும் வெறும் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூனும் கொஞ்சமாக ஜீரகத்தூளும் ஆட் பண்ணி நல்லா சாட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே பெருங்காயமும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃபைனலாக இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போவே பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்மளுக்கு மட்டன் கிரேவி அந்த ஸ்மெல் வந்து நல்லாவே வரும். Because இதில் நம்ம மசாலா எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துருக்கிங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சதை பச்சை பயிரை வந்து இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம லைட்டாக தண்ணி கூட சேர்க்கல, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் தான் நம்ம வறுத்துருக்கோம். ஸோ இதை வந்து நல்லா சாட் பண்ணி கிளறி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம க்ளோஸ் பண்ணி இந்த பச்சை பயிர்லேயே இந்த குழம்போட கிரேவியோட டேஸ்ட் இறங்குற மாதிரி நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிருக்குள்ளே இறங்குமே. ஸோ பார்க்கவே பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. நல்லா ஒரு 5 to 6 minutes ஆன அப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. இன்னும் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும். ஸோ இதை பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மட்டன் குழம்பு ஃபீலில் தான் இருக்கும். டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு மட்டன் டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஒரு 5 to 6 minutes கழித்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லாவே திக்காயிடுச்சு. அதில் உள்ள எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைடில் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணால் நம்ம சைடிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் குழம்பு நல்லாவே திக்காக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அங்கங்கே சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வரதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அட்டகாசமான மட்டன் ஸ்டைலில் ஒரு vegetarian டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.